Praise the Lord friends, நான் தான் உங்க Kuttytitus பேசுறேன். நல்லா இருக்கிறீங்களா? இப்ப நான் பாக்கியவான்கள்ல இரக்கத்தை பத்தி தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்ல போறேன். மத்தேயு 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள்னு போட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வசனம் என்னதுன்னா நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான்னு போட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வசனம் என்னதுன்னா லூக்கா 1:50, அவருடைய இரக்கம் அவருக்கு பயந்தவர்களுக்கு தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது. இப்போ ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் யாருன்னா நல்ல சமாரியன் ஃப்ரெண்ட்ஸ். எருசலேம்ல இருந்து எரிகோன்னு ஒரு ஊருக்கு போற வழியில கள்ளர்கள் வந்து அந்த போய்கிட்டு இருந்தவரை அடிச்சு அவர்கிட்ட இந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்து அவங்கள அனாதையா அவங்ககிட்ட இந்த திங்ஸ் எல்லாம் எடுத்து கொண்டு போய் அவங்கள அனாதையா விட்டு போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்ப ஃபர்ஸ்ட் யார் வந்தாங்கன்னா ஒரு ஆசாரியர் வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆசாரியர் பார்த்து அப்படியே தூரத்துல இருந்து அப்படியே பார்த்தாங்க. பார்த்துட்டு இது இவனை பார்த்தாங்க, அந்த ரத்தம் கொட்டிக்கிட்டே இருக்கு. அவரை பார்த்து அப்படி தூரத்துல இருந்து பார்த்து, ஐயோ எனக்கு அந்த வேலை இருக்கிற இந்த வேலை இருக்குதுன்னா அவர் போயிட்டாரு. அதுக்கு அடுத்து இன்னொரு லேவியர் வந்தார் ஃப்ரெண்ட்ஸ். லேவியர்னா சர்ச் மூப்பர்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவர் வந்து பார்த்தார். அவரும் அங்க வந்து எட்டி பார்த்துட்டு, ஐயோ எனக்கு அந்த வேலை இருக்குது இந்த வேலை இருக்கு, நான் சர்ச்சில் போய் இந்த வேலை பார்க்கணும் அந்த வேலை பார்க்கணும்னு அவரும் போயிட்டாரு. அப்போ வந்து ஒரு நல்ல சமாரியன் வந்துகிட்டு இருந்தார் ஃப்ரெண்ட்ஸ். அப்ப வந்து அவர் வந்து ஏசப்பாவை அறியாதவர் ஃப்ரெண்ட்ஸ். அவர் வந்து பார்த்தாரு, ஐயோ இவங்க வந்து இப்படி ரத்தம் கொட்டிக்கிட்டு இருக்குதே, நம்ம வந்து போய் உதவி செய்வோம் அப்படின்னு இரக்கப்பட்டு அவங்க அங்க போய் அவங்கள்ட்ட இருந்த மருந்து எல்லாத்தையும் போட்டு அவங்களுக்கு கட்டி அவங்க கழுதையில தான் வந்துகிட்டு இருந்தாங்க. அவங்களையும் தூக்கி அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். கூட்டிட்டு போய் நீங்க வந்து இவனை குணமாக்குங்க, நீங்க இவனுக்கு காசு, நானே உங்களுக்கு காசு கொடுக்குறேன், நீங்க அவனை குணமாக்குங்க, நாளைக்கு நான் வரும்போது இவனை குணமாக்குங்க, இவனுக்கான செலவு எல்லாத்தையும் நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே அப்படி சொல்லி அந்த அவரை பார்த்து அப்படியே போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அந்த கள்ளர்கள் வந்து அவங்கள அடிச்சு போட்டாங்க, அவங்ககிட்ட இருந்த திங்ஸ் எல்லாம் எடுத்தும் போயிட்டாங்க. அவர் வந்து ரத்தம் கொட்டிக்கிட்டு இருக்கும்போது அந்த ஆசாரி வந்து பார்த்தாரு. பார்த்து அவர் பார்த்து அப்படியே போயிட்டாரு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இன்னொரு லேவியர் வந்தாரு, அவரும் பார்த்து அவரும் போயிட்டாரு. ஆனா அந்த நல்ல சமாரியன் வந்து பார்த்து மனதுருகி அவங்க இரக்கப்பட்டு அவங்கள தூக்கி ஹாஸ்பிட்டல்ல போய் விட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா அவங்க இரக்கப்பட்டு செஞ்சாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க போற வழியில பார்த்து அப்படி ஹெல்ப் பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இதே மாதிரிதான் ஃப்ரெண்ட்ஸ் நாமளும் நிறைய பேர் காசு கூட இல்லாம இருப்பாங்க, சாப்பாடு கூட இல்லாம இருப்பாங்க. அவங்கள்ட்ட போய் நீங்க காசு கொடுத்து அவங்க ட்ரெஸ் எல்லாம் கொடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம கூட கிறிஸ்மஸ் எல்லாம் வருது, நம்ம நல்ல ட்ரெஸ் வாங்குவோம்ல, நல்ல ட்ரெஸ் எல்லாம் வாங்கி என்ஜாய் பண்ணுவோம்ல. அதே மாதிரி பிச்சை எடுப்பாங்க, நிறைய பேர் காசு இல்லாம இருப்பாங்க, ட்ரெஸ் இல்லாம இருப்பாங்க. அந்த நேரத்துல நீங்க அவங்களுக்கு ட்ரெஸ் கொடுத்து நீங்க சாப்பாடு கொடுத்தீங்கன்னா அவங்க நல்லா சிரிப்பாங்க, நல்லா ஹாப்பியா இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ஏசப்பாவும் நம்மகிட்ட வந்து என்ன விரும்புறாங்களா, இந்த இரக்கத்தை தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏசப்பாவும் இதே மாதிரி தான் இரக்கமா இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். மனதுருகி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி தான் நாமளும் மற்றவங்கள்ட்ட நிறைய பிச்சை எடுக்கிறவங்கள்ட்ட நம்ம போய் அவங்க ட்ரெஸ்ஸு கொடுத்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இரக்கப்பட்டோம்னா ஏசப்பா கண்டிப்பா நம்மளையும் ஆசீர்வதிப்பார் ஃப்ரெண்ட்ஸ். இப்ப நான் ஒரு வசனம், அதான் மத்தேயு 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள்னு போட்டிருக்கு. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ நாம ப்ரேயர் பண்ணுவோமா? சோதரம் ஏசப்பா, ஏசப்பா இந்த நாளை கொடுத்தக்கா நன்றி ஏசப்பா. ஏசப்பா இந்த நாள்ல கூட நாங்க பாக்கியவான்கள்ல இரக்கத்தை பத்தி கற்றுக்கொண்ட ஏசப்பா. ஏசப்பா அந்த நல்ல சமாரியன் வந்து இரக்கப்பட்ட அந்த மனுஷனுக்கு அவங்க காயத்தெல்லாம் கட்டி அவங்கள ஹாஸ்பிட்டல்ல போய் விட்டாங்க ஏசப்பா. ஏசப்பா அவங்களுக்கு அவங்களுடைய செலவு எல்லாத்தையும் அந்த நல்ல சமாரியனே அவங்களே பண்ணாங்க ஏசப்பா. ஏசப்பா இதே போலதான் ஏசப்பா நீங்களும் இருக்கிறீங்க ஏசப்பா. நீங்களும் இரக்கப்பட்டு இருக்கிறீங்களே ஏசப்பா. ஏசப்பா அதே போல நாங்களும் இறக்கப்படணும் ஏசப்பா. ஏசப்பா பிச்சை எடுக்கிறவங்க, காசு கூட இல்லாம சாப்பாடு கூட இல்லாம இருக்கிறவங்களுக்கு நாங்கெல்லாம் இரக்கப்பட்டு நாங்க அவங்களுக்கு காசு கொடுத்து அவங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் கொடுத்தோம்னா அவங்க எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க ஏசப்பா. நீங்க எங்கள்கிட்ட இருந்து விரும்புகிறது இந்த இரக்கம் தான் ஏசப்பா. நாங்களும் இனிமே இரக்கப்படணும் ஏசப்பா. அந்த மாதிரி நாங்க இருக்கணும் ஏசப்பா. அதுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா, அதுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. நீங்க இப்படி பண்ண போறக்கா நன்றி. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். நம்ம ஜெபிச்சோம்ல ஃப்ரெண்ட்ஸ், ஏசப்பா கண்டிப்பா கேட்பார் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் ஒரு பாட்டு பாடுவோம். இரக்கம் உள்ளவரே, மனதுருக்கம் உடையவரே, நீடிய சாந்தம் பொறுமை அன்பு நிறைந்து வாழ்பவரே, நீடிய சாந்தம் பொறுமை அன்பு நிறைந்து வாழ்பவரே. ஃப்ரெண்ட்ஸ், ஏசப்பாவும் இதே மாதிரிதான் ஃப்ரெண்ட்ஸ் நமக்காக இரக்கப்பட்டு மனதுருகி இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? பாய்.